தலைவர் சரவணன் அவர்களே, மேற்கு ஒன்றிய தலைவர் விஜயகுமார் அவர்களே மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாக
ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெறும் ஜல்ஜீவன் திட்டத்தை செயல்படுத்தாத ஊராட்சி அலுவலகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வடுகப்பட்டி ஊராட்சி அலுவலகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவறாமல் நடைமுறைப்படுத்திய ஊராட்சி ஒன்றியத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பெரிய ஊராட்சி ஒன்றியத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம். ஊராட்சி ஒன்றிய அலுவலரை கண்டிக்கின்றோம். ஜல் ஜீவன் திட்டத்தை செயல்படுத்தாத செயல்படுத்தாத சிறுவாரவட்டி ஊராட்சி தலைவரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இரண்டாவது கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எந்த அரசு திட்டத்தையும் வார்டு உறுப்பினர் மற்றும் மக்களுக்கும் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஒன்றிய அலுவலரை கண்டிக்கிறோம். ஜல் ஜீவன் திட்டத்தை செயல்படுத்தாத
செயல்படுத்தாத
ஊராட்சி ஒன்றிய அலுவலரை கண்டிக்கிறோம்.
ஊராட்சி ஒன்றிய அலுவலரை கண்டிக்கிறோம்.
ஒன்னாவது சில்வார்பட்டி ஒன்னாவது வார்டில் செயல்படும் ஊராட்சி தலைவரை கண்டிக்கிறோம்.
செயல்படும் ஊராட்சி தலைவரை கண்டிக்கிறோம்.
பிஜேபி பிஜேபி, பிஜேபி.
வாழ்க, வாழ்க.
வேண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும், மோடி.
மோடி.